கல்குவாரிகளின் GODFATHER என்று அன்புமணி ராமதாஸ் விமர்சித்திருக்கிறாரே என்ற கேள்விக்கு பதிலளித்த சபாநாயகர் அப்பாவு, அவர் தவறான கருத்துக்களை பரப்பி வருவதாகவும் தமது தொகுதியில்தான் அதிகமான கல்குவாரிகள் இருப்பதாகவும் தமது பெயரிலோ தமது குடும்பத்தினர் உறவினர்கள் பெயரிலோ எந்த ஒரு குவாரியும் இல்லை என்று மறுத்தார். பாமக எம்எல்ஏக்களுக்கு விதிப்படி அங்கீகாரம் மறுத்த ஆத்திரத்தில் அன்புமணி அப்படி பேசி வருவதாக அப்பாவு தெரிவித்தார்.
குவாரிகள் எல்லாமே செயல்படுறது வந்து GODFATHER நீங்க செயல்படுறீங்க அப்படி ஒரு மறைமுக உங்களுக்கு குற்றச்சாட்டு சொல்லியிருக்கிறார்.
அப்படி நீங்க இல்லாத சொல்லுங்க. நான் தொண்ணூத்தாறுல இருந்து அரசியல்ல இருக்கிறேன். இந்த மாவட்டத்துல இந்த அப்பாவு என் தொகுதியில் தான் நிறைய கோரி இருக்கு. ஒரே ஒரு கோரி அப்பாவு, அப்பாவு மகன் சொந்தக்காரன் வச்சிருக்காண்டி சொல்லி அவர் இல்லாத ஒருத்தர் சொன்னா அவர் வந்து நீங்க இப்போ அவர் என்ன குறிப்பிட்டு சொல்லல, நீங்க சொன்னதா சொல்றீங்க. மூணு எம்எல்ஏக்கு அசம்பிளில அங்கீகாரம் கேட்டாங்க, அந்த கோபத்துல சொன்னான்னு சொல்லிருக்கலாம், நீங்களே சொல்ல சொல்லியிருக்கலாம்.
சார், முழு நேர சட்டமன்ற ஒளிபரப்பு எப்ப சார்?
அது அசம்பிளி நடக்கும்போது நாங்க சொல்லுவோம்.